சுப்ஹானஹு தஆலா நமக்கெல்லாம் முதல் தராவீஹை தொழுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து தராவீஹையும் தொழுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அனைத்து நோன்பையும் வைப்பதற்கு அல்லாஹ் ஆஃபியத்தை சலாமத்தை தருவானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து இந்திய திருநாட்டை, இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லீம்களை, மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆனுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீ. இந்த திருக்குர்ஆனில் எந்த சந்தேகமும் கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உலகத்தில் எத்தனையோ புத்தகங்கள் இருக்கிறது, ஆனால் எந்த ஒரு புத்தகத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு சவாலை எடுத்துச் சொல்ல முடியாது. திருக்குர்ஆனிற்கு மட்டுமே இருக்கக்கூடிய மிகவும் பாக்கியமான ஒரு சவால் இது. இதில் எந்த சந்தேகமும் திருக்குர்ஆனில் கிடையாது என்பதை அல்லாஹு தாலா அழுத்தமாக ஆரம்பத்திலே பதிவு செய்கிறான். அல்லாஹு தாலா இந்த திருக்குர்ஆனை குறித்து பல்வேறு இடங்களில் பல செய்திகள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹுடைய அருளை கொண்டும் ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் சந்தோஷப்படுங்கள். இன்னும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இறக்கி இருக்கிற இந்த திருக்குர்ஆனை கொண்டு சந்தோஷமடையுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்ல சொல்கிறான். இந்த திருக்குர்ஆனை கொண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த திருக்குர்ஆனில் பல்வேறு விதமான பாதுகாப்பை, ரஹ்மத்துகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். இந்த திருக்குர்ஆனை சுத்தம் இல்லாமல் தொடக்கூடாது. நமக்கெல்லாம் தெரியும், திருக்குர்ஆனை ஒழு இல்லாமல் தொடக்கூடாது. லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹரூன், ஒழு இல்லாமல் இந்த திருக்குர்ஆனை தொடக்கூடாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருக்குர்ஆனை ஓதுவதற்கு பலவிதமான நிபந்தனைகள் இருக்கிறது. அல்லாஹ் ஆரம்பத்தில் சொல்லி காட்டுறான், ஃபைதா குரி அல் Quran ஃபஸ்தமிஉ லஹு வன்சிது லஅல்லக்கும் துர்ஹமூன். Quran ஐ ஓத கேட்டால், Quran ஓதுறாங்க, தொழுகையில் ஓதுனாலும் சரி, அல்லது இன்ன பிற நேரங்களில் தொழுகைக்கு அல்லாத தொழுகைக்கு அல்லாமல் வெளியில் ஓதுனாலும் சரி, செவி தாழ்த்தி கேட்கணுமா? Quran ஐ என்ன செய்யணுமா? செவி தாழ்த்தி மௌனமாக கேட்டால் அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா. லஅல்லக்கும் துர்ஹமூன், உங்களுக்கு இரக்கம் செய்யப்படும், இரக்கம் காட்டப்படும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா சொல்லி காட்டுறான். இன்னைக்கு காலையில் எதார்ச்சியாக ஒரு கடைக்கு போயிருந்தேன். என்ன செஞ்சாங்கன்னா வந்து டேப் ரிகார்டில் Quran ஐ போட்டு அவங்க வாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சொன்னேன், இப்படிலாம் செய்யக்கூடாதுங்க, திருக்குர்ஆனை போட்டால் அதை கேட்கணும், அது இதுதான் மார்க்க சட்டம். இன்னைக்கு பல்வேறு இடங்களில் காரில் போகும்போதும் சரி, கொஞ்ச நேரம் பறக்கத்துக்கு என்ன செஞ்சிடறது, Quran ஐ போட்டு விட்டு பேசிட்டு கிடப்பாங்க. Quran ஐ போட்டு விட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்து கிடப்பாங்க. Quran ஐ போட்டால் கேட்கணும். கொஞ்ச நேரம் யாசின் போடுறீங்களா க கடையில், யாசின் போடுற முடிகிற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது. யாசின்லாம் முடித்த பின்னாடி அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிட்டு என்ன செய்யுங்க, அடுத்தடுத்த வேலைகளை என்ன செய்யலாம் செய்யலாம். Quran ஐ டேப் ரிகார்டில் போட்டு கேசட்டில் போட்டு நாம் நம்ம வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், Quran ஓதப்பட்டால் செவித்தாழ்த்தி அதை கேளுங்கள், அதை கேட்டாலே ரஹ்மத் செய்யப்படும், அருள் செய்யப்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல திருக்குர்ஆன் ஓதுகிற போது அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி தான் ஓதணும். அல்லாஹ்வே சொல்கிறான், அவுதுபில்லா ஓதிட்டு சைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பு தேடிட்டு என்ன செய்யுங்க, Quran ஐ ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஃபைதா கரஅத்தல் Quran ஐ ஃபஸ்தஇது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஏன் Quran ஐ ஓதும் போது சைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பு தேடணும் அப்படின்னு கேட்டால், ஷைத்தான் வந்து Quran உடைய விளக்கத்திற்கு தவறான எண்ணங்களை அல் போட போடக்கூடியவன். Quran ஐ குறித்து தவறான எண்ணங்களை போட்டுவிடாமல் இருப்பதற்காக வேண்டி முஃபஸ்ஸிரீன்கள் இதற்கு இப்படி விளக்கம் சொல்றாங்க. அல்லாஹ் ஏன் Quran ஓதுவதற்கு முன்னாடி ஷைத்தான்ட்ட இருந்து பாதுகாப்பு தேட சொன்னான்னா, Quran வசனங்களை ஓதுகிற போது Quran ஐ குறித்து தவறான எண்ணம் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்முடைய உள்ளங்களில் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அவற்றிலிருந்து முதலாவதாக பாதுகாப்பு தேட சொல்கிறான். அது மட்டுமல்ல, ரமலானுடைய மாதம், இந்த மாதத்துல தான் Quran இறங்கப்பட்டுச்சு. இமாம்கள் சஹாபாக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, Quran அதிகமாக ஓதியிருக்காங்க. நம்மால் சக்திக்கு தகுந்தவாறு என்ன செய்யணும், Quran ஐ கொஞ்சமாவது ஓதுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் Quran, Quran ஐ கொஞ்சமாவது என்ன செய்யுங்க, உங்களால் முடிந்த அளவு குறைந்த அளவாவது ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
இல்லைங்க எனக்கு திக்கி திக்கி வருங்க, ஓத வராதுங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சரளமா ஓதுவதற்கு ஒரு நன்மை தான். திக்கி திக்கி ஓதுறாங்க பார்த்தீங்க, பொறுமையா நிறுத்தி நிதானமா, அவங்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரளமா ஓதுறதுக்கு கூட ஒரு நன்மை தான், திக்கி திக்கி நிறுத்தி நிறுத்தி ஓதுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தராங்க. அது மட்டுமல்ல, இந்த திருக்குர்ஆனை ஓதனா அந்த ஓதுகிற இடத்துக்கு மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் அந்த இடத்துக்கு இறங்கி வர்றாங்க. ஒரு தடவை உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய வீட்டில் என்ன செஞ்சேன், Quran ஐ ஓதனேன், சூரத்துல் பக்கராவை ஓதனேன். அப்படி ஓதுகிற போது வெளியில் என்ன செஞ்சிருந்தேன், என்னுடைய குதிரையை கட்டி வச்சிருந்தேன். அதுக்கு பக்கத்தில் என்னுடைய மகன் சின்ன பையன் இருந்தார், படுத்து தூங்கிட்டு இருந்தார். நான் Quran ஓத ஆரம்பித்தேன். Quran ஓத ஆரம்பித்தோடனே குதிரை அப்படி மிரள ஆரம்பிச்சிருச்சு. குதிரை அங்கிட்டு போகுது இங்கிட்டு போகுது. நான் Quran ஐ நிப்பாட்டினா அமைதியாக நிற்கிது. திருப்பியும் ஓதனா திருப்பியும் மிரளுது. நான் திருப்பி நிப்பாட்டினா குதிரை நின்றுக்குது. அப்படி இந்த இந்த செய்தியை என்ன செய்கிறாங்க, மறுநாள் காலையில் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தொடர்ந்து ஓதிருக்கலாம் அல்லவா, ஏன் நிப்பாட்டினீங்க? இல்லைங்க யார் ரசூலுல்லாஹ், என் அந்த குதிரை ரொம்ப மிரளுச்சு, என் மகன் பக்கத்தில் படுத்திருக்காரு, அவரை மிதிச்சிருமோன்னு பயந்து தான் என்ன செஞ்சேன், நான் Quran ஓதுறதை நிப்பாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொல்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தொடர்ந்து ஓதி இருந்தால் எல்லாத்துக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க, எல்லாரும் மலக்குமார்களை பார்த்திருப்பாங்க. அந்த குதிரை ஏன் மிரண்டுச்சுன்னா, வானத்திலிருந்து மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்க, இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஓதுவதை கேட்டு மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்க, இறங்க ஆரம்பித்தார்கள். நீங்கள் தொடர்ந்து ஓதி இருந்தால் அத்துணை பேரும் மலக்குமார்களை பார்த்திருப்பார்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. நம்ம மஹல்லால கூட முன்னாடி ஒருத்தர் இருந்தார், முஸ்தாக் பாயின்னு ஒருத்தர். வாய் பேச தெரியாது. ஆனால் என்ன செய்வார், ரமலான் ரமலானுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், Quran ஐ எடுத்து வச்சு அவருக்கு ஓத தெரியாது, அப்படியே கை வச்சுக்கிட்டே வருவார். Quran இனுடைய அல்ஹம்து சூறால இருந்து ஆரம்பித்து குல் ரப்பின் நாஸ் வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டே வருவார். அப்படியே ஓதுற மாதிரி என்ன செய்வார், இஷாரா செய்து கொண்டே வருவார். Quran ஐ பார்ப்பது இபாதத், Quran ஐ தொடர்ந்து இபாதத். எனவே இந்த ரஹ்மத்துடைய இந்த பத்து நாட்கள், இந்த ரமலானுடைய நாட்கள்ல நம்மால் எந்த அளவுக்கு ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதணும். உம்மு அப்துல்லாங்கிற ஒரு பெண்மணி சகராத்தி நேரத்தில் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டில் ஒரு இடத்த சுட்டி காட்டுறாங்க. சுட்டி காட்டி இந்த இடத்துல என்னை படுக்க வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஏம்மா இந்த சக்கராத்து நேரத்தில் இருக்க ரூஹு போகும்போது ஏன் இங்கனையே போனால் என்னவா, எதுக்கு அந்த இடத்துக்கு போக சொல்கிறீங்க, தூக்கி வைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் வந்து அந்த இடத்துல ரூஹு போகணும்னு ஆசைப்படுறேன், ஏன்னா அந்த இடத்துல நான் நாலாயிரம் Quran ஓதி வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்களாம். தன்னுடைய வீட்டில் ஒரு அறையில் என்ன செய்யணும், நாம் ஒரு இடத்துல உட்கார்ந்து எந்த அளவுக்கு Quran ஐ ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக நாம் நம்ம நம்ம வீட்டில் நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல சுட்டி காட்ட முடியுமா? நான் இந்த இடத்துல இத்தனை செலவாத்து ஓதி இருக்கிறேன், இத்தனை தஸ்பீஹாத் ஓதி இருக்கிறேன், இத்தனை Quran ஓதி இருக்கிறேன் என்று நம்மால் சொல்ல முடியுமா? நம்ம அந்த மாதிரி ஒரு இடத்தை ஏற்படுத்தணும். நம்முடைய வீட்டில், நம்முடைய மஸ்ஜிதில், நம்முடைய இடத்தில் என்ன செய்யணும், இது போன்று நாமும் என்ன செய்யணும், அல்லாஹு தல்லா அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நமக்கும் இது போன்று வாய்ப்புகளை அல்லாஹ் தருவானாக. நாம் அதிகம் அதிகமாக Quran ஓதனா ஒன்றுக்கு ஒரு நன்மை கிடையாது, ஒன்றுக்கு பத்து நன்மை. அலிஃப் லாம் மீம் அப்படின்ட்டா முப்பது நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுவும் இந்த ரமலானுடைய காலத்துல கணக்கில்லாமல் அல்லாஹ் கூலியை தருவான், சவாபை தருவான். எனவே இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு Quran ஐ அதிகமாக ஓதுவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் தீயோர்களினுடைய சூழ்ச்சியிலிருந்து இஸ்லாமியர்களை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. குறிப்பாக பலஸ்தீன் மக்களுக்கும் இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.